ஒரு பயங்கரமான சூனியக்காரியோட மந்திர விளையாட்டை தான் நாம இப்ப பார்க்க போறோம். ஒரு பெரிய ஸ்கூல், அதுல இருக்க பிள்ளைங்களோட கேன்டீன். அதுல டப்பா டப்பாவா நிறைய கடலை மிட்டாய், தேங்காய் பர்பி, சாக்லேட், பிஸ்கட்னு அடுக்கி வச்சிருக்கோம். அந்த கேன்டீனுக்கு ஒரு பாட்டி ஒரு பாட்டில் எடுத்துட்டு வருவாங்க. அதுல ஐம்பது இனிப்பு உருண்டை மட்டும்தான் இருக்கும். அதை வச்சுட்டு போயிடுவாங்க. கேண்டீன்ல இருக்கிற உணவுப் பொருட்கள் வாங்குறப்போ சில குழந்தைகள் அந்த பாட்டி வச்ச இனிப்பு உருண்டைய வாங்குவாங்க. அதை ரசிச்சு சாப்பிடுவாங்க. கொஞ்ச நேரம் நல்லா தான் இருப்பாங்க. நிலா வானத்துக்கு வந்து நடு நிசி ஆனதும் அந்த இனிப்பு உருண்டை உடம்புல ஏதோ பண்ணும். அப்படியே வீட்டை விட்டு வெளியில வருவாங்க. அமானுஷ்யமா மாறுவாங்க. அப்படியே ஆகாயத்துல பறப்பாங்க. பறந்து ஒரே பாதையில போவாங்க. அடுத்து என்ன நடக்கும்னா, ஆகாயத்துல ஒரு பெரிய மந்திர கதவு தெரியும். அவங்க வந்ததும் அந்த கதவு திறக்கும். அந்த மந்திர கதவுக்குள்ள எல்லாரும் போனதும் அது மூடிக்கிடும். மந்திர கதவுக்குள்ள போன குழந்தைகள் எங்க போவாங்க? அந்த கதவுக்குள்ள போன குழந்தைகள் பயங்கரமான பாதைய கடக்குறாங்க. அங்க பெரிய வட்டத்துக்கு நடுவுல இனிப்பு உருண்டை கொண்டு வர்ற பாட்டி இருக்கா. அவங்க பக்கத்துல எல்லாரும் போவாங்க. அவ யாக குண்டத்துல தான் ரத்தத்தை விடுறா, பூஜை பண்றா. அடுத்ததா குழந்தைகளோட பக்கத்துல வர்றா. முதல்ல ஒரு குழந்தையோட சக்தியை உறிஞ்சுறா. அப்புறம் எல்லா குழந்தைகளோட சக்தியையும் உறிஞ்சுறா. எல்லாம் முடிஞ்சதும் அவரவர் அவரவர் வீட்டுல போய் சேர்றாங்க. மறுநாள் காலையில அவங்களுக்கு உடம்பு முடியாம போகுது. சில குழந்தைகளுக்கு எந்திரிக்க முடியாத அளவுக்கு காய்ச்சல் வருது. சிலர் ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் ஆகுறாங்க. இந்த மாதிரி அந்த கிழவி டெய்லி பண்றா. டெய்லி குழந்தைகள் அந்த இனிப்புருண்டையை சாப்பிடுறாங்க. ராத்திரி அந்த மர்ம கதவுக்குள்ள போறாங்க. அவ்வளவு சக்திகளை எடுத்துக்கிட்டே இருக்கா.
இந்த ஊர்ல ஹாஸ்பிட்டல்ல அந்த இனிப்புருண்டை சாப்பிட்ட குழந்தைகள் மட்டும்தான் அட்மிட் ஆயிட்டே இருக்காங்க. எந்திரிச்சு நடக்க முடியாத அளவுக்கு பேஷண்ட் ஆகுறாங்க. டாக்டர்ஸ் எல்லாரும் மீட்டிங் வைக்கிறாங்க.
உங்கள் குழந்தைங்களுக்கு சம்மந்தமில்லாத பாதிப்பு வருது. எங்களால் க்யூர் பண்ண முடியலை. அதுக்கான காரணமும் தெரியலை.
சொல்ல எல்லாரும் வருத்தப்படுறாங்க. இது எல்லாத்தையும் கேட்ட நர்ஸ் சுதா தன்னோட தாத்தா கோவில் பூசாரி கிட்ட போய் சொல்ல, தாத்தா தீர்த்த தண்ணியை எடுத்து வச்சு என்ன நடந்துச்சுன்னு பாக்குறாரு. அதுல என்ன காட்டுச்சுன்னா,
யார் இந்த கிழவி?
கேட்டதும் அந்த தீர்த்த தண்ணி அதுக்கும் பதில் காட்டுச்சு. அது என்ன பதில் காட்டுச்சுன்னா, இந்த ஊரோட மன்னர் வம்சத்தை சேர்ந்தவன் தான் இளவரசன் குமரன். அவன் தன்னோட காதலியை இந்த ஊருக்கு வர சொல்லி ஒரு தூது அனுப்புறான். அவளுக்கும் தூது போய் சேருது. அவளும் சந்தோஷமா கிளம்புறா. அவ இந்த குமரனோட ஊருக்குள்ள வர்றப்ப விடியிற நேரமாச்சு. பக்கத்துல ஒரு குளம் இருக்கிறத பாக்குறா. அதுல குளிக்கலான்னு இறங்குறா. அது சாதாரண குளம் இல்ல, சூனியக்காரியோட குளம். அதுல இவ இறங்குனதும் சூனியக்காரி கோபமாகி வெளியில வர்றா.
எவ்வளோ தைரியம் இருந்தா என் குளத்துல நீ வந்து குளிப்ப. உன் அழகும் உன் இளமையும் குறைஞ்சு இப்ப நீ வயசான கிழவியா மாறிடுவ.
சொல்லிட்டு போயிட்டா. அவ குளத்துல இருந்து வெளியில வரப்ப சூனியக்காரி சாபம் போட்ட மாதிரி வயசான கிழவியா மாதிரி வெளியில வர்றா. அவன் தோட்டத்துல நின்னுகிட்டு இருந்தான். அந்த உருவத்தோடையே தன்னோட காதலனை பார்க்க போறா.
குமரன்,
குரல் கேட்டதும் குமரன் திரும்பி பாக்குறான்.
நான் தான் உன் காதலி.
என்னது, என் காதலியா? ஐயோ!
சொல்லி ஓடிட்டான். அவ திரும்ப அந்த சூனியக்காரி குளத்துக்கு போறா. சூனியக்காரியும் வெளியில வர்றா.
நான் தெரியாம பண்ணிட்டேன், என்ன மாத்திரு.
உனக்கு சில சக்திகளை நான் தாரேன். அதை பயன்படுத்தி தினமும் குழந்தைகளோட உடம்புல இருந்து இளமைய நீ உறிஞ்சு கடலாம். முப்பது நாள் நீ தொடர்ந்து இதை பண்ணி முப்பதாவது நாள் ஒரு குழந்தைய கொன்னு சாத்தானுக்கு படைக்கணும். அப்பதான் நீ பழைய மாதிரி இளமையா மாறுவ.
அப்போ இருந்துதான் அவ இந்த மாதிரி பண்ண ஆரம்பிச்சா. இதுதான் அந்த தீர்த்த தண்ணியில பூசாரிக்கும் தெரிஞ்சது.
அப்ப எல்லாமே இவ வேலை தானா?
அப்ப கடைசியா கொலையும் பண்ண போறாளா?
கிருஷ்ணா, நீ தான் அந்த குழந்தைய காப்பாத்தணும். இப்படியே போனா ஊர்ல உள்ள எல்லா குழந்தையும் அவ கொன்னுடுவா.
சொல்லி சாமி கும்பிடுறாங்க. முப்பதாவது நாள் வந்தது. அன்னைக்கு ராத்திரி வந்து இந்த குழந்தைகளை வச்சு பூஜை பண்றா. ஒரு குழந்தையோட சக்தியை எடுக்கிறா. அடுத்ததா பலி கொடுக்கறதுக்காக இன்னொரு குழந்தைய கொல்ல போனா. அப்போ அங்க ஒரு இனிமையான சத்தம். அவ திரும்பி திரும்பி பாக்குறா. அப்போ அவ கொல்ல போன பையன் சாதாரணமா நின்னா. அது யாருன்னா கிருஷ்ணர். முதல்ல குழந்தைகளை காப்பாத்தினாரு. தான் சக்தியால அவங்கள வீட்டுக்கு அனுப்புனாரு. அப்புறம் கோபமான கிழவி கிருஷ்ணரை தாக்குனா. இப்போ சண்டை நடக்குது. கடைசியா கிருஷ்ணர் அவளை அடி அட்டின்னு அடிக்க அடி தாங்க முடியாம அவ,
நான் தெரியாம பண்ணிட்டேன், என்ன மாத்திரு.
இந்த ஊர் குழந்தைகிட்ட இருந்து எடுத்த சக்தியை திரும்ப கொடு.
சொன்னதும் கிழவி ஊர் நடுவுல போய் தான் எடுத்த சக்திகளை கொடுக்கறா. எல்லா குழந்தைகளும் ஆரோக்கியமா திரும்ப வந்தாங்க. அப்புறம் அங்கேயே கிருஷ்ணர் அவ இழந்த இளமைய அவளுக்கு திரும்பி தராரு. ஆனா கிருஷ்ணருக்கு இன்னும் கோபம் குறையல. அந்த சூனியக்காரிய தேடி அந்த மர்ம குளத்துக்கு கிளம்புனாரு. எப்படி உருவாச்சு அந்த குளம்? யார் இந்த சூனியக்காரி? அவ எப்படி இந்த குளத்துக்கு வந்தா? சூனியக்காரிய பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வெயிட் பண்ணுங்க.